திருச்சிற்றம்பலம். வானநாடனே வழித்துணை மருந்தே மாசிலாமணியே மறைப்பொருளே ஏனமாயிரும் ஆமையும் எலும்பும் ஈடு தாங்கிய மார்புடையானே தேன்னை பால் தயிர் ஆட்டுகந்தானே தேவனே திரு ஆவடு துறையுள் ஆணையே என்னை அஞ்சலன்றருளாயானையே என்னை அஞ்சலன்றருளாய் ஆரண குறவு அமரர்கள் ஏரே ஆரண குறவு அமரர்கள் ஏரே. ஏ. திருவருளையும் குருவருளையும் பணிகிறேன். திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம், அதில் 20வது பாடல் இப்பொழுது நாம் பார்க்க இருக்கின்றோம். கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் கோமளமே வெம்புகின்றேனை விடுதி கண்டாய் விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் மண்ணும் உத்தரகோச மங்கைக்கு அரசே அம்பரமே நிலனே அனல் காலொடு அப்பு ஆனவனே. திருச்சிற்றம்பலம். இதற்குரிய பதவுரையை பார்க்கலாம். விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய், தேவரும் அணுகுவதற்கு இயலாத மேலிடமாகிய சிவலோகத்தில் இருப்பவனே, உத்தரகோச மங்கைக்கு அரசே, நிலனே அம்பரமே காலொடு அனல் அப்பு ஆனவனே, மண்ணும் விண்ணும் காற்றும் நெருப்பும் நீரும் ஆனவனே, கொம்பரில்லா கொழு கொம்பு இல்லாத கோமள கொடி போல் அலமந்தனன் இளங்கொடி போல சுழன்று வெம்புகின்றேனை வாடுகின்ற அடியேனை விடுதி விட்டு விடுவாயா, என்னை விட்டுவிடலாகாது என்பது என்னுடைய கருத்து. இப்பொழுது நாம் ஒவ்வொரு சிந்தனையாக எடுத்துக்கொண்டு இதை விரிவாக பார்க்கலாம்.
விண்ணர் நன்னுகில்லா உம்பருள்ளாய் என்பது முதல் செய்தியாக சுவாமிகள் நமக்கு சொல்லி அருள்கிறார்கள். இதற்கு பொருள், தேவரும் அணுகுவதற்கு இயலாத மேலிடமாகிய சிவலோகத்து இருப்பவனே என்பது பொருள். உம்பர்னா மேலிடம் அப்படின்னு பொருள், நன்னுதல்னா அணுகுதல் அப்படின்னு. இந்திரன் முதலிய ஆகிய தேவர்களெல்லாம் வாழுகின்ற உலகம் இந்திரலோகம், தேவலோகம், இந்திரலோகம் அப்படின்னு பல உலகங்கள் இருக்கின்றன. லோகம் என்பது உலகம். விஷ்ணு வசிக்கின்ற இடம் விஷ்ணு லோகம் என்றும், பிரம்மா வசிக்கின்ற இடம் பிரம்மலோகம் என்றும், இது மாதிரி ஒவ்வொருவர் வசிக்கின்ற இடத்திற்கு அதற்குரிய பெயர்களெல்லாம் அடங்கி இருக்கின்றன. இவர்கள் எல்லோரும் விண்ணர், வானுலகத்தில் உள்ள தேவர்கள் என்று இவர்களை ஒட்டுமொத்தமாக நாம் சொல்லலாம். எல்லா உலகத்தில் இருக்கின்றவர்களையும் அவர்கள் அணுக முடியாத மேலிடத்தில் உள்ளவனே என்று சொல்கிறார். அப்ப காத்தல் கடவுள் திருமால், படைப்பு கடவுள் பிரம்மா, அழித்தற் கடவுள் ருத்ரன், இவருடைய உலகங்களை எல்லாம் தனக்குள்ளே அடக்கி கொண்டு எல்லாவற்றுக்கும் மேலாக இருப்பது சிவலோகம், சிவபெருமான் இருக்கின்ற இடம். இதைத்தான் அப்பர் பெருமான் சொல்லுகிறார். அப்பாலைக்கு அப்பாலைக்கு அப்பாலானை ஆரூரில் கண்டு அடியேன் அயர்த்தவாரே என்று மூன்று அப்பால் சொல்லுகிறார். அப்பாலைக்கு அப்பாலைக்கு அப்பாலானை. சாதாரணமாக மாயையை பற்றி ஆராயும் பொழுது மாயையை மூன்றாக பகுத்து நாம் அதை ஆராய்ந்து நாம் தெளிவாக உணர்ந்து கொள்கிறோம். சுத்த மாயை, அசுத்த மாயை, பிரகிருதி மாயை. இந்த பிரகிருதி மாயையில் சகலர் வகை ஆன்மாக்கள், ஆணவம், கண்மம், மாயை மூன்று மலங்களும் உடைய ஆன்மாக்கள் வசிக்கிறார்கள். இந்த உலகத்தில் மூணு மலம் இருக்கிறவங்க தான் இந்த மும்மலம் முக்குணம் உடைய ஆன்மாக்கள் இங்கே வசிக்கும். இதுக்கு மேலே இருக்கக்கூடியது அசுத்த மாயா புவனம். அதில் காலம், நியதி, கலை, வித்தை, அராகம், புருடன் என்ற 7 தத்துவங்கள் இருக்கின்றன. இந்த உலகத்திலும் பலவிதமான ஆன்மாக்கள், சகல வகை ஆன்மாக்களோட மேலான பக்குவமுடைய ஆன்மாக்கள் அங்கே இருக்கிறார்கள். அசுத்த மாயைக்கும் சுத்த மாயைக்கும் இடையில விஞ்ஞானகலர் ஆன்மாக்கள் இருக்கிறார்கள். இந்த சுத்த மாயையில் 5 தத்துவங்கள் இருக்கின்றன. நாதம், விந்து, சாதாக்கியம், மகேஸ்வரம், சுத்த வித்தை என்ற 5 தத்துவங்கள் இருக்கின்றன. அதற்கு அப்பால் இருப்பவன் சிவபெருமான். இந்த மாயை கலவாத, மாயைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கின்றவன் சிவபெருமான். அதைத்தான் இந்த சிந்தனையில் மாணிக்கவாசகர் சொல்லுகிறார். விண்ணவர் நன்னுகில்லா, அதாவது இந்த பிரகிருதி மாயா புவனத்தில் உள்ளவர்களும் அசுத்த மாயா புவனத்தில் உள்ளவர்களும் சுத்த மாயா புவனத்தில் உள்ளவர்களும் அணுக முடியாத எல்லாவற்றுக்கும் மேலான சிவலோகத்தில் சிவபெருமான் இருக்கின்றான், அங்கே இருக்கின்ற சிவபெருமானே அப்படின்னு விழித்து கூப்பிடுகிறார். அப்படிப்பட்ட சிவபெருமான் உயிர்கள் மீது கொண்ட கருணையினாலே இந்த மண்ணுலகத்தில் வந்து அடியார்களுக்கு காட்சி தருகிறான். அது அடுத்த சிந்தனையாக சொல்லுகிறார். அப்படி உயரமாக இருக்கின்ற சிவபெருமானே, விண்ணர் நன்னு இல்லா உம்பருள்ளாய் மண்ணு முத்தர ஓசம் மங்கைக்கு அரசே, நீயே எழுந்தருளி வந்து இந்த மண்ணுலகத்தில் ஆங்காங்கு பக்தர்களுக்காக கோயில் கொண்டிருக்கிறாய். அப்படி அமர்ந்து கோயில் கொண்டிருக்கின்ற இடம் இந்த உத்தரகோசமங்கை. இது ஆதி சிதம்பரம் என்று சொல்வார்கள். அவன் அடியார்கள் மீது கொண்ட அன்பினாலே கருணையினாலே விண்ணுலகத்திலிருந்து இறங்கி இங்கே வருகிறான். அதனால தான் தேவர்கள் கூட மண்ணுலகத்திற்கு வந்து வழிபாடு செய்வதற்காக வருகிறார்களாம். அப்படி சாஸ்திரங்களிலும் புராணங்களிலும் சொல்லப்படுகிறது. புவனியில் போய் பிறவாமையில் நாள் நாம் போக்குகின்றோம் அவமே இந்த பூமி, சிவனிய கொள்கின்ற ஆறென்று நோக்கி திருப்பெருந்துறை உரை வாய் திருமாலாம் அவன் விருப்பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்தமை கருணையும் நீயும் என்று மணிவாசக பெருமான் மண்ணுலகத்திற்கு தேவர்களெல்லாம் வந்து இங்கே இருக்கின்ற சிவன் கோயில்களையே வழிபடுகிறார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. மாணிக்கவாசகரும் பல இடத்துல சொல்கிறார், அருவரத்தொருவன் அவனில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை. சிவபெருமான் சொரூப நிலையில் இருக்கின்றவன், மூன்று மாயைகளுக்கு அப்பால் இருக்கின்றவன், தன்னுடைய கருணையின் காரணமாக மண்ணுலகத்திற்கு இறங்கி வந்து அருள் புரிகிறான். அருவரத்தொருவன் அவனில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை. இன்னொரு இடத்துல சொல்றார், அந்தரத்து இழிந்து வந்து அழகமர்பாளையில் சுந்தரத்தன்மையோடு துதைந்திருந்தருளியும். அந்தரத்து இழிந்து வந்து, அதாவது மாயெல்லாம் கடந்த நிலையிலிருந்து இந்த மண்ணுலகத்திற்கு இறங்கி வந்தான். அதே மாதிரி அப்பர் பெருமான் ஐராவரம் ஏறாது ஆண் ஏறி அமர நாடாளாதே ஆரூர் ஆண்ட. அப்போ சிவபெருமான் 2000 தந்தங்களுடைய ஐராவணம்ங்கிற யானை மேலே ஏறி இந்த சிவலோகத்தில் இருப்பதை விட மண்ணுலகத்திற்கு வந்து மக்களுக்கு அருள் புரிவதற்காக கருணையோடு இங்கே எழுந்தருளுகிறான். இந்த செய்திகளையெல்லாம் உள்ளடக்கி தான் மண்ணும் உத்தரகோச மங்கைக்கு அரசே, நீ எங்களை அருள் புரிவதற்காக, எங்களுக்கு கருணை புரிவதற்காக நாங்கள் இருக்கின்ற இடம் தேடி வருகிறோம் அப்படின்னு பெரியவருடைய வரலாற்றிலெல்லாம் இந்த செய்தி மிக விரிவாக சொல்லப்படுகிறது. நம்முடைய சிறுத்தொண்ட நாயனார் புராணத்தில் சிறுத்தொண்டர் பெருமான் எவ்வளவு தூரம் சிவபெருமான் மீது அன்பு இருக்கிறது, அவருடைய அன்பினுடைய ஆழத்தை இந்த நில உலகத்திற்கெல்லாம் தன்னுடைய பக்தனுடைய அன்பை எடுத்து காட்ட வேண்டும் என்று சிவபெருமான் விரும்புகிறார். அதனால் தான் இருக்கக்கூடிய யதாஸ்தானமாகிய திருவோலக்க மண்டபத்திலிருந்து இறங்கி வருகிறார்.
திருக்கைலாயத்திலிருந்து இறங்கி அங்கிருந்து திருச்செங்காட்டாங்குடி நேடி வருகிறார். அப்படி வரும்பொழுது பல்வேறு விதமான தன்னை மறைத்து கொண்டு பல்வேறு விதமான வேடங்களோடு அவர் எழுந்திருக்கிறார். ஒரு பைராகியாக எலும்பு மாலை அணிந்து கொண்டு தன்னுடைய கோலத்தையே பைராகி கோலமாக மாற்றி கொண்டு வருகிறார். அப்படி வரும்பொழுது ஒரு பக்தனுடைய பெருமையை விளக்குவதற்காக இறங்கி வருகின்ற செய்தியை சேக்கிழார் பெருமான் மிக அழகாக சொல்லுகிறார்கள். அவர் திருச்செங்காட்டாங்குடிக்கு வந்து இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா அணுக்களையும் அறிந்த பெருமான் சிறுத்தொண்டருடைய வீடு எங்கு இருக்கின்றது விசாரிக்கிறார். அப்படி விசாரித்து அந்த வீட்டை தேடி வருகிறார். அந்த கருணையை எடுத்து காட்டுகிறார்கள். இப்படி நம்முடைய புராணங்களிலும் அடியாருடைய வரலாறிலும் பார்த்தா சிவபெருமான் அவனுடைய இருப்பிடம் தன்னுடைய பக்தர்கள் வர வேண்டும் என்று கூட கருதாமல் தான் அவர்கள் இருப்பிடம் தேடி வந்து அருள் புரிவதை எல்லா இடமும் சொல்லுகிறார்கள். அதைத்தான் இங்கு மணிவாசக பெருமான் இங்கு நமக்கு கருணையோடு இந்த பூ உலகிலே அவன் ஆங்காங்கு கோயில் கொண்டு எழுந்தருளி இருக்கிறான். எல்லாருக்கும் திருக்கைலாயமோ அல்லது அவன் இருக்கின்ற சிவலோகத்திற்கோ சென்று சேர முடியாது. ஆகவே வழிபடுவதற்கும் உய்வதற்கும் அருள் புரிவதற்கும் நாம் அவர்கள் இருக்கின்ற இடம் தேடி வர வேண்டும் என்று ஒவ்வொரு ஊரிலும் திருக்கோயில் கொண்டிருக்கிறான். இங்கு திருக்கோயில் கொண்டிருக்கின்ற சிவபெருமானை ஒவ்வொரு நாளும் நாம் பார்க்க பார்க்க நம்முடைய துன்பங்களெல்லாம் நம்மை விட்டு விலகும். நம்ம அதனால தான் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அவனுடைய திருமேனியை நாம் தரிசிக்க தரிசிக்க நமக்கு நம்முடைய உயிரானது புனிதமடையும். நாம் புண்ணிய செய்தவர்களாக மாறி அமைவோம். அதனால் நமக்கு என்ன நன்மைன்னு கேட்டால், இந்த மண்ணுலக வாழ்க்கையே துன்பமயமானது. மானா பிறப்பு என்று திருவள்ளுவர் சொல்லுவார். பொருளல்லவற்றை பொருளென்று உணரும் மருளானாம் மானா பிறப்பு. எந்த பிறவி பிறந்தாலும் அந்த பிறவி துன்பம். நம்ம தேவராக பிறந்தாலும் சரி, நரகராக பிறந்தாலும் சரி, மானுடர்களாக பிறந்தாலும் சரி, விலங்குகளாக பிறந்தாலும் சரி, எந்த பிறவி என்று எடுத்துக்கொண்டால் எல்லா பிறவியும் துன்பம். அப்படி துன்பப்படுகின்ற பிறவிகளுக்கு நன்மை வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அவன் இந்த திருக்கோயில்களில் எழுந்தருளியிருக்கிறான். மருந்து வேண்டில் இவை, மந்திரங்கள் இவை, புரிந்து கேட்கப்படும் புண்ணியங்கள் இவை என்று அந்த திருவடிவத்தை திருஞான சம்பந்த பெருமான் நமக்கு சொல்லி அருள்கிறார்கள். நமக்கு மருந்தாகவும் மந்திரமாகவும் நாம் அடையக்கூடிய புண்ணியங்களாகவும் இந்த திருமேனிகள் விளங்குகின்றன அப்படின்னு ஒரு பதிகம் முழுதும் அந்த பெருமானை பார்ப்பதனால நமக்கு என்ன நன்மை வருகிறது என்பதை தெளிவாக சொல்லி அருள்கிறார்கள்.
ஆகவே சிவபெருமான் எல்லா ஊரிலும் எழுந்தருளி இருக்கிறான். நாம் திருக்கோவில் இல்லாத திருவில் ஊரும் என்று அப்பர் பெருமான் ஒரு ஊர்னு இருந்ததுன்னா அதில் திருக்கோயில் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். தெருவில் ஊரில் மட்டும் ஒரு கோயில் இருந்தால் போதாது, ஒவ்வொரு தெருவிலும் கோயில் இருக்க வேண்டும். பெரும்பாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் அப்படி மாதிரி இருக்கிறது. ஒவ்வொரு தெருவிலும் மட்டும் கோயில் இருந்தால் போதாது, ஒவ்வொரு வீட்டிலும் கோயில் இருக்க வேண்டும். வழிபடு தெய்வத்தை வைத்து நாம் பூஜை செய்கின்ற இடம்னு ஒன்று நம்ம வீட்டில் இருக்கணும், சாமி இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி வெளியில் இருந்தால் மட்டும் போதாது, அதே பரம்பொருளை நம்முடைய இதயத்திலே கோயில் கொண்டு இருக்கும்படியாக எப்பொழுதும் சிவபெருமானை நினைந்திருக்க வேண்டும். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம்ங்கிறத இன்னும் மேலும் மேலும் சிந்தனையை நம்ம நுண்மைப்படுத்தி அது நம்முடைய உயிரிலே எழுந்தருளி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வினாடியும் நாம் அவனுடைய சாநித்தியத்திலே இருப்பதாக உணர்தல் வேண்டும் என்ற செய்தியை பெரியவர்கள் எல்லோரும் சொல்லுகிறார்கள். அப்படி எங்கும் நிறைந்த விண்ணவர் நன்னுகில்லா, வான உலகத்தில் உள்ளவர்களெல்லாம் அடைய முடியாத தூரத்தில் இருக்கக்கூடியவன், அப்படி உம்பர் உள்ளாக மேலான இடத்தில் இருக்கக்கூடிய சிவலோகத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒவ்வொரு ஊரிலும் எழுந்தருளி இருக்கிறான். மேலும் எங்கு எழுந்தருளி இருக்கிறான் என்று அடுத்த சிந்தனையாக சுவாமிகள் சொல்கிறார்கள். நிலனே அம்பரமே காலொடு அனல் அப்பு ஆனவனே. நிலன் உங்களுக்கு தெரியும் பொருள். நிலன்னா மண்ணு, பூமி. அம்பரம் அப்படி என்பது ஆகாய தத்துவத்தை குறிக்கும். கால் காற்று, அனல் நெருப்பு, அப்பு நீர். நிலனுக்கு பக்கத்தில் அம்பரம்னு சொன்னார். நிலம் முதல் பூதம், ஐந்தாவது பூதம் ஆகாயம். இதுக்குள்ளே தான் மற்ற பூதங்கள் இருக்கின்றன. அதனால் ஒன்றாவது பூதத்தையும் ஐந்தாவது பூதத்தையும் பக்கத்தில் பக்கத்திலேயே சொல்லி இருக்கின்றார். இந்த கருத்தை மாணிக்கவாசகர் பல இடங்களிலும் சொல்லுகிறார். அது நமக்கு நம்ம முதல்லயே சிந்தனை செஞ்சிருக்கிறோம். மாணிக்கவாசக பெருமான் இந்த சிந்தனையை பல பாடல்கள், ஒரு பாடல் பாருங்க. பார் பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே. பார்னா அந்த பூமி, பதம் மற்ற தேவர்களெல்லாம் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு இடம், விஷ்ணு பதம், பிரம்ம பதம் அப்படின்னு, தேவபதம் அப்படின்னு. அதுக்கு மேலே அண்டங்கள் நம்ம சைவ சித்தாந்தத்தில் பார்த்துருக்கிறோம். 224 புவனங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு புவனத்திற்கும் ஆயிரக்கணக்கான அண்டங்கள் இருக்கின்றன. இந்த பிரபஞ்சத்தில் எத்தனை அண்டங்கள் இருக்குன்னு இதுவரையிலும் யாரும் எண்ணி கணக்கிட முடியாத அளவுக்கு பார் பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து எல்லாவற்றிலும் அவனுடைய சாநித்தியம் நிறைந்திருக்கிறது. நம்ம எங்கே பார்த்தாலும் சாமியை பார்க்கலாம். ஏன்னா அப்படி அவனுடைய வியாபகம் அமைந்திருக்கிறது. எல்லா பொருள்களையும் இருக்குது. எல்லா பொருள்களையும் அவனுடைய சாநித்தியம் இல்லாமல் ஒரு பொருளும் இல்லை. அதைத்தான் இங்கு நமக்கு காட்சிப்படுத்துகிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். பார்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படரொளி பரப்பே நீருரு தீயே நினைவதேலறிய நின்மலா நின்னருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறையுறை சிவனே. யார் உறவு எனக்கு இங்கு யார் அயல் உள்ளார் ஆனந்தம் ஆக்குமென் சோதி. ஆகவே எல்லா இடங்களிலும் நம்ம சாதாரணமாக எப்பொழுதுமே சொல்லக்கூடிய பாடல் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனது என்று அவரவரை கூத்தாட்டுவானாகி நின்றாய் என் சொல்லி வாழ்த்துவனே. இப்படி இந்த அண்டர்களும் தேவர்களும் நண்ண முடியாத அணுக முடியாத மேலான இடத்தில் இருக்கக்கூடிய சிவலோகநாதன் தன்னுடைய பரம கருணையினாலே இந்த மண்ணுலகத்திற்கு வந்து ஆங்காங்கு திருக்கோயில் கொண்டு நாமெல்லாம் தரிசித்து புண்ணியமடையுமாறு செய்வதோடு கூட தன்னுடைய அளவில்லாத கருணையினால் பஞ்சபூதங்களிலும் அவன் கலந்து எங்கும் நிறைந்திருக்கிறான். இந்த செய்திகளை நாம் சிந்தனை செய்தால் நாம் கடவுளை விட்டு ஒருபொழுதும் விலக மாட்டோம். ஏன்னா இப்போ நம்ம உட்கார்ந்துருக்கிற அந்த தரையே இறைவன் தான். நாம் சுவாசிக்கின்ற காற்று சிவபெருமானுடைய சாநித்தியம் அதில் விளங்குகிறது. அதே மாதிரி எல்லாம். ஆகவே நம்மை விட்டு விலகாமல் அவன் நம்மோடையே கூடி கூடி இருக்கிறான் என்பதை நாம் இந்த சிந்தனைகள் மூலமாக நம்முடைய வாழ்க்கை தெய்வீகமாக மாறுவதற்கு இந்த சிந்தனைகளெல்லாம் புனிதமான சிந்தனைகள். இந்த சிந்தனைகள் நமக்கு மிக உதவியாக சாதனமாக அமைகிறது. இந்த சிந்தனையோடு நம்ம இருந்தோம்னா நம்ம என்றும் தெய்வத்தோடையே நம்ம இருக்கிறது மாதிரியே நம்முடைய வாழ்க்கை அமையும். அதனால் நமக்கு வருகின்ற துன்பங்கள் விலகி நாம் இன்பமயமாக வாழலாம். அதற்குரிய சிந்தனைகளை சுவாமிகள் நமக்கு அருளிக்கொண்டிருக்கிறார்கள். நிலனே அம்பரமே காலொடு அனல் அப்பு ஆனவனே. இப்போ அதுக்கு அடுத்ததாக சொல்லுகின்றார், கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் வெம்புகின்றேனை. கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனை வெம்புகின்றேனை. கொழுகொம்பு இல்லாத கொம்பர், கொம்பு அந்த அரு என்பது இறுதி போலின்னு சொல்லுவாங்க இலக்கணத்தில். கொம்பு தான் அது, போலி, அதுக்கு பொருள் கிடையாது. அப்போ கொம்பர் அப்படின்னா கொழுகொம்பு. இப்போ நம்ம சாதாரணமாக ஒரு கொடி படர்ந்தது என்றால் அதற்கு ஒரு கொம்பு இருக்கணும். அப்படி கொம்பு இல்லாவிட்டால் அந்த கொடி படர்ந்து மேலே போக முடியாது. அது மேலே போகும்பொழுது காற்றில் அலைபாய்ந்து அது அலமந்து போயிடும், சுழற்சி அடையும். அப்போ கொம்பு வேணும். இப்போ நம்ம சாதாரணமாக அவரை கொடி போட்டோம்னா அதுக்கு பந்தல் போடுகிறோம். மல்லிகை செடி வைத்தோம்னா அதுக்கு பந்தல் போடுகிறோம், கொழுக்கொம்பு வைக்கிறோம். இதனால தான் வைக்கிறோம் நம்ம.
அதோடு கூட இந்த செடி எப்படி இருக்கிறது என்றால், இவர் தன்னை ஒரு கோமள செடியாக, கொம்பரில்லா கொடி போல், கோமள கொடி போல் அப்படின்னு தன்னை சொல்லுகிறார். கொழுகும்பு இல்லாத கோமளம் என்பது இந்த இடத்துல இளமை, இளமை கொடியாக நான் சுழன்று கொண்டிருக்கிறேன், அலமருகிறேன் அப்படின்னா காற்றினால் அழைக்கப்படுகிறேன் அப்படின்னு பொருள். அதனால் நமக்கு என்ன வேறு என்ன துன்பம்? ஒன்று காற்றினால் அலைக்கழிக்கப்படுவது, இன்னொன்று அது எங்கேயும் படராமல் இருப்பதனாலே வெளியிலே இருக்கின்ற வெப்பத்தினால் அது வெம்புகிறது, கொடி வெம்பி வாடிகளை உழு. அப்போ இவ்வளவு துன்பம் அடையக்கூடியவனாக நான் இருக்கிறேன். நீ உம்பரும் நன்னில்லா ஒருவன், உன்னுடைய அளவில்லாத கருணையினாலே இந்த உலகத்திலே நீ பல்வேறு இடங்களில் திருக்கோயில் கொண்டிருக்கின்றாய். நீ எல்லா பொருள்களிலும் ஊடுருவி நிற்கின்றாய். அப்படிப்பட்ட பரம்பொருளே, உன்னுடைய பக்தனாகிய நான் கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் வெம்புகின்றேன். என்னுடைய நிலை எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், கொழுகும்பில்லாத செடி போல நான் சுழன்று கொண்டிருக்கிறேன். அப்போ எனக்கு திருவருட் சார்பு இல்லை. நான் திருவருளை சார்ந்திருந்தால் எனக்கு நான் படர்வதற்குரிய அந்த இடம் கிடைச்சிருக்கும். நான் உன்னை உறுதியாக நம்பியிருந்தால், நீதான் எனக்கு சார்பு, நீதான் எனக்கு எல்லா விதமான நன்மைகளையும் தரக்கூடியவன்னு நினச்சிருந்தா நான் உன்னை சார்ந்திருப்பேன். ஒரு துன்பமும் நான் அலமர வேண்டியில்லை, அலைக்கழிக்கப்பட வேண்டியதில்லை. நான் திருவருளை சாராமல் இருக்கின்றேன். அதோடு கூட எனக்கு உள்ளேயே இருக்கின்ற அறியாமை காரணமாக நான் வெம்புகின்றேன், வாடிக்கொண்டு இருக்கிறேன். ரெண்டு துன்பம். இந்த துன்பத்தில் நாம் எதிலையும் படராமல் இருக்கிறதுனால ஒரு துன்பம், என உள்ளுக்குள்ளே இருக்கின்ற அறியாமையின் காரணமாக நான் இந்த உலகத்திலே துன்பமுற்று கொண்டிருக்கிறேன். ரெண்டு துன்பங்களை நான் அடைகின்றேன். கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் வெம்புகின்றேனே. இப்போது ஒரு முக்கியமான செய்தியை மாணிக்கவாசகர் இந்த இடத்துல சொல்கிறார். நாம் எதையாவது சார்ந்திருக்கின்ற தன்மையுடையவர்கள் ஆன்மாக்கள். அதனால தான் சார்ந்ததன் வண்ணமாம் தன்மையுடையது ஆன்மா அப்படின்னு நம்ம சைவ சித்தாந்தத்தில் பார்த்துருக்கின்றோம். இறைவன் இல்லாவிட்டால் நமக்கு எந்த விதமான தகுதியும் அடிப்படையும் இல்லாமல் போய்விடும். இப்பொழுது ஒரு ஜீரோங்கிற ஒரு இலக்கம் இருக்கிறது. அந்த ஜீரோங்கிற இலக்கம் 5 இலக்கம் போட்டுட்டு சும்மா விட்டோம்னா அதுக்கு மதிப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு பக்கத்தில் ஒரே ஒரு நம்பர் போட்டோம்னா அந்த 5 இலக்கத்துக்கும் மதிப்பு உண்டாயிடும். அதுபோல் சிவச்சார்பு இல்லாவிட்டால் நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், பயனற்றவர்கள் என்று ஆகிவிடும். சிவச்சார்பு எப்பொழுது இருக்கிறதோ அப்பொழுதுதான் அந்த உயிருக்கே மரியாதை. அதுதான் பல இடங்கள்லையும் மாணிக்கவாசகர் இதை சொல்லுகிறார். நம்ம அந்த சிந்தனையெல்லாம் சேர்த்து பார்க்கணும். கொம்பரில்லா கொடி போல் அலமந்தனன் கோவலமே, திருவருட்சார்பு இல்லாமல் நான் இந்த உலகத்திலே பல்வேறு விதமான துன்பங்களில் சுழன்று கொண்டிருக்கிறேன். அதனால் நான் வெம்புகிறேன், துன்பமடைகிறேன், அந்த நிலையில் நான் இருக்கிறேன். நான் உன்னை சார்ந்திருக்க வேண்டும். உன்னை சாராமல் இருந்தால் நான் யார்? என் உள்ளமார், ஞானங்கள் ஆர் என்னை யார் அறிவார்? ஒன்றும் கிடையாது. உன்னை சாரலைன்னா ஒன்றுமே கிடையாது. வானோர் பிரான் என்னை ஆண்டிலனேல், வானோர் பிரானாகிய சிவபெருமான் என்னை ஆட்கொள்ளாவிட்டால் நான் யார்? எனக்குன்னு ஒரு மரியாதை கிடையாது. என் உள்ளம் யார்? என் ஞானங்கள் யார்? என்னை யார் அறிவார்? ஆகவே உன்னுடைய தொடர்பும் திருவருட்சார்பும் இருந்தால்தான் எனக்கு எந்த விதமான நன்மையும் உண்டாகும். மதிமயங்கி ஊனார் உடைதலையில் உண்பலித்தேர் அம்பலவன். மதிமயங்கினா பிரம்மாவுக்கு மதிமயங்கின்னு பேர். அவன் என்ன, அவனுடைய தலையை எடுத்து அந்த தலையிலேயே கபாலமாக வைத்துக்கொண்டு பிச்சை இருக்கின்ற சிவபெருமான் அம்பலவன் தேனார் கமலமே சென்றுவதாய் கோத்தும். ஆகவே எனக்கு உன்னுடைய சார்பு இல்லைன்னா எனக்கு எந்த விதமான ஒரு தகுதியும் இல்லாமல் போய்விடும். இன்னொரு பாடலை சொல்லுகிறார். இதெல்லாம் நம்ம சிந்தனை செஞ்சு பார்க்கணும். சிவச்சார்பு இல்லாவிட்டால் நமக்கு ஒரு விதமான தகுதியும் இல்லாமல் போய்விடும். நானும் என் சிந்தையும் நாயகனுக்கு எவ்விடத்தோம், தானும் தன் தையலும் தாழ்சடையோன் ஆண்டிலெழில். தானும் தன் தையலும், தையல்னா அம்பிகை, சிவபெருமானும் அவனுடைய தையலாகிய அம்பிகையும் சேர்ந்து எழுந்தருளி வந்து என்னை ஆட்கொள்ளாவிட்டால் நானும் என் சிந்தையும் எவ்விடத்தோம், ரெண்டுக்கும் மரியாதை இல்லையே, ஒரு தகுதியும் இல்லாமல் போயிடுமே. வானும் திசைகளும் மாகடலும் ஆயபிரான் தேனுந்து சேவடிக்கே சென்றுதாய் கோத்தும்பி. ஆகவே அதைத்தான் இங்கே சொல்லுகின்றார். சிவச்சார்பு எய்தியிருக்க வேண்டும். சிவச்சார்பு இல்லாவிட்டால் நமக்கு ஒரு விதமான தகுதியும் இல்லாமல் போய்விடும். எல்லா உயிருக்கு இருக்கின்ற உயிர் என்று ஒன்று இருக்க வேண்டுமானால் அந்த உயிருக்கு சிவச்சார்பு இருக்க வேண்டும். அதைத்தான் கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் கோமளமே. சிவபெருமானுடைய திருவருட்சார்பு இல்லாவிட்டால் தனக்கு ஏற்பட்ட நிலைபேறின்மை வாட்டம், உள்ளேயே இருக்கக்கூடிய அறியாமையினால் வரக்கூடிய வாட்டம், இதனால் துன்புறுகிறேன். இப்படி துன்புறுகின்ற என்னை கைவிட்டு விடாதே. கொம்பரில்லா கொடிபோல் அலமந்தனன் வெம்புகின்றேனை விடுதி, விட்டு விடுவாயா. மல வெப்பத்தினால், மலம் என்பது இங்கு அறியாமை, அறியாமையினால் நான் துன்பம், பலவேறு விதமான துன்பங்களை இந்த உலகத்திலே அடைந்து கொண்டு இருக்கின்றேன். அப்படிப்பட்ட அடியேனை குளிர்ந்த திருவருளுள்ளத்தில் மூழ்கிவித்து இன்பத்தை அடையச் செய்வதே உனது இயல்பு. நீ அப்படி உன்னுடைய அடியவனாகி எனக்கு அந்த இன்பத்தை திருவருட்சார்பை தர வேண்டும். மலவெப்பத்திலிருந்து என்னை மீட்டெடுத்து தூய்மைப்படுத்தி உன்னுடைய திருவடியிலே என்னை ஆட்கொள்ள வேண்டும். அங்ஙனம் செய்யாமல் என்னை கைவிடுவது நியாயமா?
ஆகவே என்னை கைவிட்டு விடாதே என்று பெருமான் இதில் இறைவனிடம் பரிந்து விண்ணப்பித்துக் கொள்கிறார். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு பாடல் இந்த பாடல். இந்த பாடலில் பிரபஞ்ச வைராக்கியம் மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தின் மேல் இருக்கின்ற ஈடுபாடு எனக்கு மிகுந்த துன்பத்தை தருகிறது. நான் கொம்பு இல்லாத கொடி போல அலமந்து சுழன்று கொண்டிருக்கிறேன். உள்ளே இருக்கக்கூடிய அறியாமை என்னை வெப்பமடைய செய்கிறது. அப்படி வெம்புகின்றேனே, இந்த பாச பிணிப்பிலிருந்து நீக்கி என்னை காப்பாற்ற வேண்டும், என்னை கைவிட்டு விடாதே என்று சொல்வதனால இந்த பிரபஞ்சத்தின் மேல் இருக்கக்கூடிய பற்றின்மை வெளிப்படுகிறது. ஆகவே இந்த பதிகத்தினுடைய தலைப்பாகிய பிரபஞ்ச வைராக்கியம் என்பது இந்த பாடலில் மிக தெளிவாக நமக்கு அறிவுறுத்தப்பட்டுவதை நாம் அறியலாம். திருச்சிற்றம்பலம்.